பழனிசாமி வந்து முன்வைக்கிறார்.
அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணியினால எங்களுக்கு ஒன்றும் பெரிய இழப்பெல்லாம் வந்துட போறதில்லை. ரெண்டு கூட்டணி வந்தாலே தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணி வெறுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. எங்களுடைய எண்ணம், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நியாயமான திட்டங்கள் வந்து சேரவில்லை, பணங்கள் வந்து சேரவில்லை, வஞ்சிக்கப்படுகிற பாசிச பிஜேபி அரசை கண்டிக்க வேண்டும் என்ற நல்ல நேரத்தில் தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை வைத்திருக்கிறமே தவிர அந்த கூட்டணி இந்த கூட்டணிக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
திமுக கூட்டணியில மேலும் பல கட்சிகள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கே தமிழ்நாடு முதல்வர் சொல்லியிருக்காரு, ரெண்டு கட்சியில் இணைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமா வலுவான கூட்டணி திமுக கூட்டணி, கொள்கை கூட்டணி. இந்த கொள்கை கூட்டணி தான் தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்பார்கள். சந்தர்ப்பாத கூட்டணியை மக்கள் சரியான நேரத்துல, தேர்தல் நேரத்துல பாடம் போட்டுவார்கள்.
விஜய் வந்து இப்ப அடிக்கடி பார்த்தோம்னா திமுகவே விமர்சனம் பண்ணிட்டே இருக்காரு சார்.
நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், ஏப்ப அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டேன்ற, அவ ஊழல்வாதி தானே, அவங்க ஏன் பண்ணல, நீங்க அவங்கள கேட்கணும்.
அதிமுக கூட்டணி சேருவார் சார் அவர் எதுவும் பார்த்து.
வாய்ப்பு நீங்க அவரை தாங்க கேட்கணும்.
நான் சொல்லிடுறேன் சார்.
திண்டுக்கல்ல வந்து நத்தம் சீனிவாசன் சொல்லியிருக்கிறாரு,
சார் நான் முடிச்சிடுறேன் பாருங்க.
இவர் கே சொல்றாரு.
மொத்த முறைகள் வரலாற்று சிறப்புமிக்க ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற பரப்புரையை, இயக்கத்தை, முழக்கத்தை இன்றைக்கு மாண்புமிகு கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஊடகங்களின் வாயிலாக மக்களுக்கு மிக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடியில் உள்ள வாக்காளர் குடும்பங்களை சந்தித்து அவர்கள் விருப்பத்தோடு உறுப்பினராக சேர்ப்பது மட்டும் நோக்கம் அல்ல. இதில் உண்மையான நோக்கம் சாதி, மத, மொழி ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு இந்த மண்ணை, மொழியை, மானத்தை காத்திட தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். பண்பாட்டால், மொழியால், கலாச்சாரத்தால், பொருளாதாரத்தால் மத்தியிலே இருக்கின்ற ஒன்றிய அரசு, பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டின் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. அது எவ்வகையான தாக்குதல் என்றால், இந்தி திணிப்பு என்கின்ற பெயரிலே மும்மொழி கொள்கையை திணிப்பது, இந்திக்கு அதிக அதிக நிதி ஒதுக்குவது, இந்திதான் இந்தியாவின் ஆட்சி மொழி என்பது, இது தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு தமிழ் இனத்தை, தமிழை கொச்சைப்படுத்துவதாகும். அதே போல கீழடியில் தொல்லடியின் பெருமைகளை இருட்டடிப்பு செய்வது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்கின்ற மறுசீரமைப்பு மூலமாக நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை குறைப்பது, கல்விக்கு ஒதுக்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்க மறுப்பது, மேலும் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி வழங்காதது, நிதி வழங்காதது, அடிக்கல் நாட்டிய எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் துவக்கப்படாமல் இருப்பது, இப்படி தொடர்ந்து பொருளாதார ரீதியாக, நிதி ரீதியாக, அரசியல் ரீதியாக வஞ்சித்துக் கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் அதை மக்களுக்கு விரிவாக எடுத்துச் சொல்வதற்கு இந்த ஓரணியில் தமிழ்நாடு பயன்படுவது மட்டுமல்லாமல் நான்காண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மகளிர் உரிமை தொகை ஒரு லட்சத்தி ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை, மாதம் எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் மிச்சப்படுத்தக்கூடிய விடியல் பயணம், இருபது லட்சம் மாணவ மாணவர்கள் காலை உணவு எடுத்துக்கொள்கின்ற அந்த திட்டம், புதுமை பெண் திட்டம், தவப்புதல்வன் திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த முழக்கத்தை முழக்கி எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் அடுத்து மக்கள் ஒப்புதலோடு, மக்கள் விருப்பத்தோடு அந்த மக்களை உறுப்பினர்களாக்கி நாம் நம்முடைய தலைவர், கழகத் தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாம் முறையாக முதலமைச்சராக்குவதற்கு இந்த திட்டம் நமக்கு பயன்படுகின்றது. இந்த திட்டம் வெல்க என்று வாழ்த்தி அமைகின்றது.
இதுல இணையறதுக்கு ஒரு நம்பர் ஒன்று கொடுத்திருக்காரு தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி. தொண்ணூத்தி நாலு எண்ணூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி நாலு எண்ணூத்தி தொண்ணூறு அந்த நம்பரை போட்டா முதலமைச்சரே பேசுவாரு, இணைந்ததற்கு நன்றி சொல்லுவார். பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
சரி, சரி.
நன்றி.